வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். புத்தக பையுடன் விளையாட்டு பொம்மை, அதிர்ச்சியில் உறைய வைக்கும் பின்னி பிணைந்த எலும்பு கூடுகள். தமிழரசு கட்சியிலிருந்து பதவி விலகிய முக்கிய உறுப்பினர், வலுக்கும் உட்கட்சி மோதல். செம்மணி மனித புதைகுழியை நோட்டமிடும் மர்ம வாகனம். முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிப்பு, முக்கிய புள்ளிகள் மீது பாயப்போகும் சட்டம், அமைச்சர் வெளியிட்ட தகவல். தமிழர் இனப்படுகொலை கனேடிய பிரதமரிடமிருந்து பரந்த அறிவிப்பு. அதிகரிக்கப்பட்ட எரிபொருள் விலை, பொதுமக்கள் விசனம். மகிந்தவின் மைத்துனருக்கு விளக்கமறியல் நீடிப்பு, நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. தொடர்வன விரிவான செய்திகள். செம்மணியில் அகழப்பட்ட எலும்பு சிதிலங்களில் இன்றைய நாளும் ஐந்து ஒன்றுடன் ஒன்று பிணைந்த எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக செம்மணி மனித புதைகுழி வழக்கில் பாதிக்கப்பட்டோர் சார்பில் முன்னிலையாகும் சட்டத்தரணி ரணிதா ஞானராசா தெரிவித்தார். குறித்த விடயத்தை ஊடகங்களுக்கு இன்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அண்மையில் பாடசாலை புத்தக பையுடன் கண்டுபிடிக்கப்பட்ட எலும்புகள் முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளது. அந்த புத்தக பையுடன் ஒரு குழந்தைகள் விளையாடும் பொம்மை மற்றும் செருப்பு ஒன்றும் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு இதுவரை கண்டெடுக்கப்பட்ட முப்பத்து மூன்று எலும்புக்கூடுகளுடன் இன்று கண்டெடுக்கப்பட்டவை மேலதிகமானவை என்பதுடன் ஐந்து தொகுதிகளாக இவை கண்டெடுக்கப்பட்டுள்ள நிலையில் எத்தனை என முடிவாக கணிக்க முடியாமல் உள்ளதென அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் மன்னார் மாவட்ட கிளையின் பொருளாளர் பரஞ்சோதி கட்சியின் பொருளாளர் பதவியிலிருந்து விலகுவதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளருக்கு அறிவித்துள்ளார். இன்று இது தொடர்பான எழுத்து மூல கடிதம் ஒன்றையும் தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளருக்கு அனுப்பி வைத்துள்ளார். குறித்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: தமிழரசுக் கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர், முன்னாள் மாவட்ட தலைவர், நானாட்டான் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் என்ற வகையில் தமிழரசுக் கட்சியின் மன்னார் மாவட்ட கிளையின் பொருளாளர் பதவியிலிருந்து நான் பதவி விலகல் செய்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாவட்ட தலைமை கடந்த தேர்தலில் தன்னிச்சையாக செயற்பட்டதுடன் உள்ளூராட்சி சபைகளை அமைப்பதில் அலட்சியமாக செயற்பட்டமை கட்சிக்கும் மன்னார் மாவட்டத்திற்கும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. எனவே தற்போதைய மாவட்ட தலைமையுடன் தொடர்ந்து பணியாற்ற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே மக்கள் மத்தியில் பல்வேறு வகையான விமர்சனங்கள் மற்றும் எதிர்ப்புகள் எழுந்துள்ளதால் தோல்வி மற்றும் பின்னடைவுக்கு தார்மீக பொறுப்பேற்று பொருளாளர் பதவியிலிருந்து விலகுகிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன் என கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த கடிதத்தின் பிரதி இலங்கை தமிழரசுக் கட்சியின் மன்னார் மாவட்ட கிளை தலைவர் செயலாளருக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் இரண்டாவது கட்ட அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் நேற்று முன்தினம் மர்ம வாகனம் ஒன்று செம்மணியை நோட்டமிடுவதை அவதானிக்க முடிந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஐம்பது நானூற்று தொன்னூற்று ஏழு என்ற வாகன இலக்கத்தகடு பொருத்தப்பட்ட வாகனமே இவ்வாறு நோட்டமிட்டதை அவதானிக்க முடிந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் குறித்த வாகனத்தில் வந்தது யார், மயானத்தின் ஒழுங்கைக்குள் சென்று அகழ்வு பணியை ஏன் நோட்டமிட வேண்டும் என்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுகின்றது. மேலும் காவல்துறையினரின் வாகனத்திற்கு இவ்வாறு இலக்கம் காணப்படுவதில்லை எனவும் சுட்டிக்காட்டப்படுகின்றது. பல்வேறு வகையில் சித்திரவதைகள் செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட தாய் சேய் சிறுவன் என பலரது மனித எலும்பு கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்ட விடயமானது சர்வதேச ரீதியாகவும் பல அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இவ்வாறு மர்ம வாகனம் குறித்த பகுதியை நோட்டமிடுவது மக்கள் மத்தியில் அச்சத்தையும் விசனத்தையும் ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழர்களுக்கு எதிரான இனப்படுகொலைக்கான பொறுப்புக்கூறலுக்கான சர்வதேச முயற்சிகளை கனடா தொடர்ந்து ஆதரிக்கும் என கனேடிய பிரதமர் மார்க் ஹார்னி தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை கனடாவில் செயற்படும் தமிழ் அமைப்பு ஒன்றுக்கு எழுதிய கடிதத்தில் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் தமிழ் இனப்படுகொலையின் எதிரொலியாக தமிழ் கனேடியர்கள் சுமக்கும் வலியை புரிந்து கொள்வதாக பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். தமிழர்கள் உட்பட அனைத்து சமூகங்களையும் கனடா ஆதரிப்பதாகவும் அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி அளித்து வரும் பங்களிப்புகளை கனடிய அரசாங்கம் மதிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அமைச்சரவையில் பதவி வகித்த இரண்டாவது இலங்கை தமிழ் வம்சாவளியை சேர்ந்த அமைச்சராக அவரது மரபு குறித்தும் நான் பெருமைப்படுகின்றேன் என பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு தமிழர்களுக்கு எதிரான இனப்படுகொலைக்கான பொறுப்பு கூறலை நோக்கிய உண்மை மற்றும் நீதிக்கான அழுத்தத்திற்கு சுயாதீனமான சர்வதேச முயற்சிகளை கனடா தொடர்ந்து ஆதரிக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டினரின் வெறுப்பை எதிர்க்கின்றோம். அந்த வகையில் வணிக மற்றும் சமூக தலைவர்களாக இருந்து எங்கள் சமூகத்தின் துடிப்பை மேம்படுத்துவது வரை கனடாவாழ் ஈழத்தமிழர்கள் நாட்டிற்கு செய்யும் மகத்தான பங்களிப்பை ஏற்றுக்கொள்வதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சர்ச்சைக்குரிய முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய அதிகாரிகள் மீது ஒழுக்காற்று மற்றும் சட்ட நடவடிக்கை எடுக்க தீர்மானித்துள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் செய்தியாளர்களிடம் கருத்து தெரிவித்த அமைச்சர், சர்ச்சைக்குரிய முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விவகாரத்தை ஆராய ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட குழு சுங்க அதிகாரிகளின் தரப்பில் ஆய்வு தொடர்பான சில தவறுகள் நடந்திருப்பதை கண்டறிந்துள்ளதுடன் அக்குழுவின் அறிக்கையின் அடிப்படையில் ஜனாதிபதி தேவையான தீர்மானங்களை எடுப்பார். இந்த குழுவின் மூலம் சில முக்கிய காரணிகள் கண்டறியப்பட்டுள்ளது. அவற்றில் இலங்கை சுங்க தரப்பிலும் குறைபாடும் தவறும் ஒன்றாகும். இது தொடர்பில் சுங்க திணைக்கள அமைச்சரும் அமைச்சக செயலாளரும் தேவையான நடவடிக்கைகளை எடுப்பார்கள்.
மேலும் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் மற்றும் போலி செய்திகள் அடிப்படையில் இந்த பிரச்சினையை அரசியலாக்க முயற்சிக்கும் எதிர்க்கட்சிகளை அமைச்சர் ரத்நாயக்க சாடியுள்ளார். இதேவேளை சுங்க சோதனை இல்லாமல் விடுவிக்கப்பட்ட சந்தேகத்திற்குரிய முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களில் உள்ளடக்கங்களை தன்னால் வெளியிட முடியும் என நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். கொள்கலன்கள் எங்கிருந்து வந்தன, எந்த நாட்டிலிருந்து வந்தன என்பதை முழுமையாக கூற முடியும் என்றும் அர்ஜுனா சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற விவாதத்தின் போதே அவர் இதனை தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நேற்றைய தினம் அதிகரிக்கப்பட்ட எரிபொருள் விலை மக்கள் மத்தியில் பெரும் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக பெட்ரோல் மற்றும் டீசல் விலைகள் அதிகரித்திருப்பது மக்களின் அன்றாட வாழ்க்கையை பாதித்துள்ளது. இதனால் பொதுமக்கள் விலை குறைப்பை எதிர்பார்த்திருந்த வேளையில் விலை அதிகரித்திருப்பது ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்திற்கு அமைய நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் எரிபொருள் விலை திருத்தங்களை அறிவித்தது. அதன்படி லங்கா ஒட்டோ டீசல் ஒரு லிட்டரின் விலை பதினைந்து ரூபாவால் அதிகரிக்கப்பட்ட நிலையில் அதன் புதிய விலை இருநூற்று எண்பத்தொன்பது ரூபாவாகும். மண்ணெண்ணெய் ஒரு லிட்டர் விலை ஏழு ரூபாவால் அதிகரிக்கப்பட்ட நிலையில் அதன் புதிய விலை நூற்று எண்பத்தைந்து ரூபாவாகும். மேலும் தொன்னூற்றி இரண்டு ஒக்டேன் பெட்ரோல் ஒரு லிட்டரின் விலை பன்னிரண்டு ரூபாவால் அதிகரிக்கப்பட்ட நிலையில் அதன் புதிய விலை முன்னூற்று ஐந்து ரூபாவாக அதிகரிக்கப்பட்டது. மேலும் லங்கா சூப்பர் டீசல் நாலு ஸ்டார் யூரோ நாலு லிட்டர் ஒன்றின் விலையிலும் லங்கா பெட்ரோல் தொன்னூற்றி ஐந்து ஒக்டேன் யூரோ நாலு லிட்டர் ஒன்றின் விலையிலும் எதுவித மாற்றங்களும் செய்யப்படவில்லை எனவும் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியினை தொடர்ந்து பொதுமக்கள் பல்வேறு விதமான நெருக்கடியினை சந்தித்து வரும் நிலையில் அடிக்கடி எரிபொருட்களின் விலைகள் அதிகரிக்கப்படுவதனால் மக்கள் வாழ்க்கை சுமையையும் மனவேதனையும் நாளுக்கு நாள் அதிகரித்து செல்வதாகவும் இதனால் தங்களுக்கு தொழில் செய்ய முடியாது பலர் பல்வேறு பிரச்சினைகளுக்கு முகம் கொடுத்து வருவதாகவும் பொதுமக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் முன்னாள் தலைவர் நிஷாந்த விக்ரமசிங்கவை ஜூலை பதினைந்தாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் மற்றும் பிரதிவாதிகள் தரப்பு வழக்கறிஞர்கள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின்னர் நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க இந்த உத்தரவை பிறப்பித்தார். மேலும் அன்றைய தினத்திற்கு முன்னர் விசாரணைகளை முடித்து நீதிமன்றத்திற்கு உண்மைகளை அறிவிக்குமாறு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். நிசாந்த விக்ரமசிங்க விமான கொள்முதல் தொடர்பான ஊழல் குற்றச்சாட்டுகளுக்காக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZTamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.